அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். ஏழரை சனியின் தாக்கம் குறைவது ஒருபுறம், குருவின் பலம் பெற்ற ஒரு அமைப்பு மறுபுறம்னு இட மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்தது ஒரு நல்ல காலகட்டமாக இது அமையப்பெறுகின்ற நகர்ந்துகிட்டு இருக்கு. உங்கள் தரப்பு மிக சிறப்பாக அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்து இது நாள் வரையிலும் இல்லாத ஒரு பெரிய நகர்வு இந்த காலகட்டத்தில். நமசிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று குரு பெயர்ச்சி நிகழவிருக்கின்றதுங்க. அதாவது தற்பொழுது இருக்கின்ற மேச ராசியிலிருந்து குரு பகவான் ரிஷப ராசிக்கு நகர்வு பெற இருக்கின்றார் வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று. ஆக இந்த குருவின் பெயர்ச்சி உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, யாருக்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் ஏற்றங்கள், எங்கெல்லாம் நீங்கள் சிறப்பாக உழைத்து உங்களுடைய வாழ்வை மென்மேலும் வளப்படுத்தலாம், எந்த இடங்கள்லாம் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும், அங்கெல்லாம் கவனமாக இருந்து பெரிதாக பாதிப்புகளை எதிர்கொள்ளாமல் சற்று தவிர்த்து கொள்ளலாம், எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை பற்றி தெளிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நண்பர்களே, இந்த குரு பகவானை பற்றி பார்த்தோம் என்றால் நவ கிரகங்களில் ஒரு முழு முதற் சுப கிரகம், அனைத்து விதமான சுப நிகழ்வுகளையும் தரவல்ல ஒரு அற்புதமான கிரகம். இந்த குரு பகவான் ஒரு ராசியில கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் அமர இருப்பார். அந்த வகையில இந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் மட்டிலும் உங்களுக்கு ரிஷப ராசிக்குள்ளாக அவர் அமர இருக்கின்றார். இந்த குருவின் பெயர்வு, குரு பார்க்க கோடி நன்மை, குருவால் சகல தோஷங்களும் நீங்கும் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. இந்த வகையில இந்த குருவின் பெயர்வு உங்களுக்கு எங்கு ஏற்றங்களை தர இருக்கின்றது, எங்கு கவனமாக இருக்க வேண்டும், என்ன பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மூன்று பகுதியாக பார்க்க இருக்கின்றோம். இந்த குருவின் பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன பலன்களை தர இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். மகர ராசி நேயர்களை, மகரத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்கன்னா உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டாம் பாதம், இதுல பிறந்தவங்கெல்லாம் மகர ராசிக்குள்ள வருவாங்க. எதிலும் வேகமானவர்கள், எதிலும் நம்பிக்கைக்குரியவர்கள், சற்றுன்னு கொஞ்சம் கோவப்படுறவங்க, உடல் வாகின் அடிப்படையில கொஞ்சம் அழகானவங்க. இது இந்த இந்த குண அமைப்புகள்லாம் மகர ராசிக்காரங்களுடைய பொதுவான ஒரு இயல்புங்க. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனி போய்கிட்டு இருக்கிறது, இப்போ பாத சனி போய்கிட்டு இருக்கிறது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இந்த நிலையில தாங்க நான்காம் இடத்துல இருந்த குரு பகவான் தற்பொழுது பெயர்ச்சியாகி பஞ்சம குருன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கு நகர்வு பெறுகின்றார். அங்கு நகர்வு பெற்று ஜென்ம ராசியையே பார்வை செய்ய இருக்கின்றார். இந்த வகையில இது ஒரு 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 யோகமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஏழரை சனியின் தாக்கம் குறைவது ஒருபுறம், குருவின் பலம் பெற்ற ஒரு அமைப்பு மறுபுறம்னு மகர ராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இது விளங்கும். சரி, எந்த இடங்கள்லாம் மகர ராசிக்காரங்களுக்கு ஏற்றம் அதை பார்த்துருவோம்.
திருமணமே அமையாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற மகர ராசி நேயர்களுக்கு நீண்ட கால முயற்சிகளுக்கு பிறகாக இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முதல் அமைப்பு. புத்திரபாக்கியம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற மகர ராசி நேயர்களுக்கு புத்திரபாக்கிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது. இரண்டாவது அமைப்பு. ஏற்கனவே மருந்து மருத்துவம்லாம் ஏதாவது பார்த்துக்கிட்டு இருக்கீங்க குழந்தை பாக்கியத்துக்காக அப்படின்னு சொன்னா இந்த முறை அந்த மருத்துவம் கை கொடுத்து அதன் மூலம் குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம், அல்லது இயற்கையாகவே கருத்தரிக்கலாம், அல்லது குலதெய்வ வழிபாட்டின் பிறகு கருத்தரிக்கலாம். ஆக மொத்தத்தில் புத்திரபாக்கியத்திற்கான அமைப்பு மகர ராசி நேயர்களுக்கு உண்டு கோச்சார அடிப்படையில். இது ஒரு நல்ல அமைப்பு. காதல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த காதல் அமைப்புகள் கைகூடி வந்து காதல் திருமணமும் நடைபெறதுக்கான அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. காதலும் கைகூடும். உங்க பிள்ளைகளின் வளர்ச்சியை கண்டு, அதாவது மகர ராசிக்காரங்க அவங்க பிள்ளைகள், வயதான மகர ராசிக்காரங்க அவங்க பிள்ளைகளோட வளர்ச்சியை கண்டு மனமகிழ்வு பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். நீண்ட நாட்களாக சரியான வேலை வாய்ப்புகள் கிடைக்காமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு கூட ஓரளவு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏற்றம் மிகுந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. உத்தியோகத்துல எனக்கு இந்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் வேணும், இங்கிருந்து அங்க போக சிரமமா இருக்கு, அந்த இடத்துல நான் போயிட்டோம்னா எளிமையா இருக்கும் அப்படின்னு டிரான்ஸ்ஃபர்ஸுக்காக யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் அவங்க அவங்க உத்தியோகம் சார்ந்து பணி இட மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்தது ஒரு நல்ல காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கிடணும். அந்த வகையில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதே போல் உயர்கல்வியில இருந்து வந்த தடைகள், உயர்கல்வி வெளியூர்ல படிக்கிறவங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்சு உயர்கல்வியில ஒரு நல்ல ஏற்றங்களை கொடுக்கின்ற காலகட்டம். உயர்கல்வி சீரும் சிறப்புமாக அமையும். பிடிச்சதை படிக்க போறீங்க, படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் குறையும். அந்த வகையில உயர்கல்வி சிறப்பு. தகப்பனாரின் உடல்நிலையில இருந்து வந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும், அல்லது தகப்பனாரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை கட்டுக்குள் வரும். ஆக மொத்தத்தில் தகப்பனார் உறவிடம் நல்ல ஒரு மேன்மை பெறப்போகின்ற காலகட்டம். பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் யாருக்கெல்லாம் பிரச்சனையில் இருக்கு, அல்லது பாகப்பிரிவினை இன்றி இருக்கு, அதுக்கான முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு, அல்லது அது சார்ந்து வழக்குகள் நகர்ந்துகிட்டு இருக்கு, உங்கள் தரப்பு மிக சிறப்பாக அமையும். ஆகையினால் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு ஏற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு, உங்க கைக்கு கிடைக்கும். சரிங்களா? அந்த விதத்துல அது ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த ஆன்மீகம் சார்ந்திருப்பவர்கள், கலைத்துறை சார்ந்திருப்பவர்கள், புதிதாக ஏதாவது ஒன்று உருவாக்குகிற கிரியேஷன்ஸை சார்ந்திருப்பவர்கள், ஆய்வாளர்கள், இந்த துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்து இது நாள் வரையிலும் இல்லாத ஒரு பெரிய நகர்வு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அதாவது அடுத்த கட்டத்துக்கு வளரணும்னு முயற்சி செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, ஆனா பெருசா வளர்ச்சி இருந்திருக்காது. உங்களுடைய உழைப்பு நூறு சதமானம்னா வருமானம் நாற்பது ஐம்பது சதமானம் தான் இருந்திருக்கும். இப்போ உங்க உழைப்பு நூறு சதமானம்னா கண்டிப்பா எண்பது சதமானத்திற்கும் மேலான வருமானத்தை கடந்த காலத்தை கம்பேர் பண்ணும்போது ஒரு முப்பது நாற்பது சதமானம் அதிகப்படியான வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தொழில் சார்ந்து மகர ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக தொழில் முன்னேற்றம் மிகச்சிறப்பாக அமையும். மகர ராசி நேயர்களுக்கு தொழில் முன்னேற்றம் மிக மிக சிறப்பாக அமையப்பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி ஓராண்டு காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. மூடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த தொழிலை கூட புத்துணர்வு பெற்று ஓட ஆரம்பிச்சிடும். கையில நல்லா காசு பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த காலகட்டம் கடன் அமைப்புகள்ல இருந்தவர்களுக்கு, கடன் அமைப்புகள்ல இருந்த மகர ராசினியர்களுக்கு கடன் லோன்ஸ் எல்லாம் அடைச்சிட்டு ஓரளவு கையிருப்பு வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக அமையப்பெறுகின்றது. நோய் தொந்தரவுகளில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த ஏழரை சனியினால் நோய் தொந்தரவுகளுக்குள்ளாக ஆட்பட்டு கொண்டிருந்த மகர ராசி நேயர்களுக்கு அந்த நோய் தொந்தரவுகள்லாம் குறைகின்ற, கட்டுக்குள் வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த குருபெயர்வாக இந்த குருபெயர்வு உங்களுக்கு அமைய இருக்கின்றது. ஆலய தரிசனங்கள், வழிபாடு, ஊர் பொது காரியங்களில் முன்னின்று செய்து அதன் மூலம் புகழ் பெறுவது, பெயர் பெறுவது, நற்பெயர் பெறுவது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள், அந்த பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு சில கௌரவ பதவிகள், கௌரவ அங்கீகாரங்கள் கிடைப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு நல்ல ஏற்றம். குருமார்கள் நல்ல வழிகாட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆன்மீக மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் மகர ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த இந்த வகையிலும் இது சிறப்பான அமைப்பாக உண்டு. மேக்சிமம் திருமணம், தொழில், பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை அனைத்திலும் நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம். குடும்பத்தை சேஞ்ச் பண்ண, வீட்டை சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் வீடு சேஞ்ச் பண்ணுறதுக்கான அமைப்புகள்லாம் உண்டு. ஒரு பொருளை விற்று விட்டு அது அதோட கூட கொஞ்சம் காசு போட்டு மேலே நிறைய பொருட்களை வாங்குறது, பெண்களுக்கு ஆபரண சேர்க்கை, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. குழந்தைகளுக்கு இது நாள் வரையிலும் இருந்து அந்த படிப்பில் இருந்து அந்த மந்தத்தன்மை, தேக்க நிலை இதெல்லாம் குறைஞ்சு படிப்புலையும் கொஞ்சம் ஆர்வம் கூடுகின்ற ஒரு நல்ல காலகட்டம். ஆக மொத்தத்தில் சொல்லணும்னா மகர ராசினியர்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கங்கள் குறைந்து அல்லது கட்டுக்குள் வந்து ஒரு நல்ல ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கிய பயணம் ஆரம்பிக்கின்ற காலகட்டமாக இந்த குருவின் பெயர்வு அமையப்பெறுகின்றது அப்படின்னு தான் சொல்லுவேன். நான் எல்லா விதத்திலையும் சொல்லுவேன். கணவன் மனைவி அமைப்புகளுக்கு இடையில போய்கிட்டு இருந்த மிக கடுமையான கசப்புக்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் தீரும்னு சொல்ல மாட்டேன். ஆனால் கட்டுக்குள்ள வந்துடும். பிரியிற நிலைமையில இருந்தவங்க சரி ஒன்னா சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துருவீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் ஒரு ஏற்றம் உண்டு. ஆக அனைத்து அமைப்புகளிலும் ஒரு ஒரு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த குரு பெயர்ச்சியாகவே இது அமைகின்றது இந்த guru peyarchi. சரிங்க, எங்கெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிதாக சொல்ற அளவுக்கு கவனமா இல்லை. ஆனால் மூணு விஷயங்கள்ல பொருளாதாரம், பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கவனிச்சிருக்கணும். வாக்கு கொடுக்கும்போது கால வரையறையின்றி இதை நான் செஞ்சு தரேன்னு சொல்லுங்க, இந்த காலகட்டத்தில் செஞ்சு தரேன்னு சொல்லி கால வரையறை வச்சு வாக்கு வாக்கு கொடுக்காதீங்க. அதன் அடுத்ததாக குடும்பத்துல உங்களுடைய தேவையில்லாத கருத்துக்களால் பிரச்சனை உண்டாகும். மொத்தத்தில் நீங்க குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. பணம் கொடுக்கல் வாங்கல்கள்ல நிதானிச்சு இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. இந்த ரெண்டு விஷயத்துல மட்டும் மகர ராசினியர்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தி அப்படி நகர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா வேற எங்கும் பெருசா பிரச்சனை இல்லை. ஏழரை சனியின் தாக்கம் இனிமேல் பெரிய அளவுல உங்களை தொந்தரவு பண்ணாது. சரிங்களா? ஏன்னா குரு ஒரு நல்ல பலமிக்க அமைப்புகள்ல உங்களுக்கு வந்துட்டு அப்படி வந்துட்டு அப்படி அவர் உங்களை காப்பாத்திடுவார். அதனால அன்பு நண்பர்களே, இந்த ரெண்டு வாக்கு கொடுக்கறது, பணம் கொடுக்கல் வாங்கல், குடும்ப வாழ்க்கையில பேச்சுவார்த்தைகளை ரொம்ப நிதானமா இருக்கணும். பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசணும். இல்லைன்னா குடும்பத்துல அது இப்பதான் சொன்ன பிரிவினையை கண்ட்ரோல் பண்ணணும். நீங்க ஓவரா பேசுனீங்கன்னா சனியின் அமைப்பால் பிரச்சனை அதிகமாகி பிரிவினைக்கும் கொண்டு போயிடும். அதுல கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கிடணும். மற்றபடி வேற எங்கும் பெரிதா தொந்தரவுன்னு சொல்ற அளவுக்கு எதுவும் கிடையாதுங்க. மகர ராசினியர்களுக்கு இது ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டம் தான். அதாவது இது ஒரு பொதுவான பலன்கள். சரிங்களா? பரிகாரத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பைரவர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. இந்த ரெண்டு விஷயத்துல கவனமா இருந்துக்கிறது அதை விட சிறப்பு. சரிங்களா?
இது ஒரு பொதுவான பலன் நண்பர்களே. ஒரு இருபது சதமானம் உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது, அதான் ரொம்ப முக்கியமானது. அதுபடி நல்ல தசாபுக்தி போச்சுன்னா வெற்றி மேல் வெற்றி வந்து என்னை சேரும் அப்படிங்கிற அமைப்புல தான் நீங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி அடைவீர்கள். அதில் மாற்று கருத்து கிடையாது. அங்கே கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு, சரியில்லாம ஓடுதுன்னா கொஞ்சம் அந்த பலன்களின் அளவு குறையதான் செய்யும். ஏன்னா உங்க சுய ஜாதகமே இறுதியானது, உறுதியானது தசாபுக்தி அமைப்புகள் தான். ஆக அதை ஒரு முறை நீங்கள் பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு தொழிலில் முதலீடு போடுறதா, அகலக்கால் வைக்கிறதா, வெளியூர் போகிறதா, அதை முடிவு பண்ணிக்கிறது, ஃபைனலைஸ் பண்ணுறது உங்கள் சுய ஜாதகம் இல்லாமல் ஃபைனலைஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஆக கோச்சாரத்தின் அடிப்படையில் இந்த இருபது சதமானம் உங்களுக்கு மிக சிறப்பாக உண்டு, நன்றாகவே இருப்பீர்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் மூலம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் yogi jayaprakash. நன்றி, வணக்கம்.